Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பூண்டு ரசம். பூண்டு ரசம் ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ஹெல்த்தி. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பூண்டு ரசம் செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி நம்ம வச்சுருக்கோம். அதில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னா, இந்த பேஸ்ட்டில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி. இதை சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ரச பாத்திரத்தை வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அன்னபூர்ணிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக கொஞ்சமாக சீரகம். நம்ம சீரகம் அதில் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால கொஞ்சமாக சீரகம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு நாலு பல்லு பூண்டு அதை சேர்த்துக்கிறோம். ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு பட்டை மிளகா. பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடுங்க, அது இந்த ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாம் நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம், அதனால இது வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்கணும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா ரசம் ரெடி. நல்லா ரசம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு. நான் ரொம்ப திக்காக புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு. அதை இப்போ இதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி.
நைன்டி பர்சன்ட் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே ஒரு நுரை வரும்போது கொத்தமல்லியை போட்டு ஒரு நிமிஷம் வச்சு இறக்கிட்டா ரசம் ரெடி. நல்லா நுரைச்சி வருது. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ரசம் ரெடி ஆகிடும். ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். நண்பர்களே, இப்போ நம்மளோட ருசியான பூண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.